ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ உலக சாதனை புரிந்த மகளிர்களை பற்றின வீடியோ தான். நம்ம சேனல் சார்பில் நானும் கலந்துக்கிட்டு மெடலும் சர்டிஃபிகேட்டும் வாங்கியாச்சு. கலந்துக்கிட்ட இரநூறு மகளிரும் நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. நம்ம லைவாக வந்து அதை வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். சப்ஸ்கிரைபர் அனைவரும் கேட்டதுக்காக நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம், பார்க்கலாம். முன்னாடி கட் அவுட் வச்சுருக்காங்க. இதில் வந்து கலந்துக்கிற விஐபிஸ் அனைவரோட ஃபோட்டோஸும் இருக்குது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணி. இப்போ ஒம்பது மணிலேருந்தே எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் ஸ்கூலோட என்ட்ரன்ஸு, செண்பகம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு ஊத்துக்குளிங்க. பாருங்கள், இப்போவே வந்து லேடிஸ் எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் என்ட்ரன்ஸ் எல்லாம் வீடியோ ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. அங்கே நாமளும் உள்ளே போகலாம். எவ்வளவு ஆர்வமாக எல்லோரும் கலந்துக்கிறதுக்கு வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளி, பொள்ளாச்சி இந்த மாதிரி பக்கத்துலேருந்து வந்தவங்களை விட ரொம்ப தூரத்துலேருந்து திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், தாராபுரம், கரூர், பல்லடம், திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரி எல்லாம் இருந்து வந்திருக்காங்க. முதல் நாளே வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க.
அதே போல Hasna beauty parlour and tailoring institute சார்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவரிடத்திலும் ஒரு சில வார்த்தைகளை அந்த நிறுவன தலைவர் ஆஷா மீதின் அவர்களை இங்கே அழைக்கிறேன்.
சாதாரண பெண்களையும் சாதனை பெண்களாக மாற்றும் உலக சாதனை நிகழ்ச்சிக்கு உங்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்னொரு தடவை போயிடலாம். சாதாரண பெண்களையும் சாதனை பெண்களாக மாற்றும் உலக சாதனை நிகழ்ச்சிக்கு உங்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இமயகலாம் டிஸ்கோ நாயகன் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களின் வாழ்த்துக்களுடன் உலக சாதனையை வழங்க இருக்கிறோம். நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு டேலண்ட் இருக்கும், ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு நமக்கு தரணும். அந்த வாய்ப்பு கிடைச்சா தான் நம்ம திறமையை காட்ட முடியும் இல்லைங்களா? அந்த த வாய்ப்பை நமக்காக தந்த வேர்ல்டு ஒண்டர்ஸ் புக் ஆஃப் ரெக்கார்டு டீமுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எல்லாருமே உலக சாதனை படைக்க போகிறோம். நமக்கு எவ்வளவோ தூரத்துலேருந்து நீங்கள் வந்து கலந்துருக்கிறீங்க, எவ்வளவோ கஷ்டத்தை தாண்டி இப்படி இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க. இதெல்லாம் கொஞ்ச நேரத்தில் சாதனையாக மாறப்போகுது. இதுக்காக நமக்கு நாமே ஒரு கை தட்டிக்கலாம். ஸோ நம்மளுக்கு நம்மளே இன்னைக்கு பாராட்டிட்டு நம்ம இந்த உலக சாதனையை செய்யறதுக்கு தயாராகலாம்.
தயாராகிறாங்களா? ஒரு வாரம் எல்லாம் ஒரு கிளாப் பண்ணி நன்றி சொல்லுங்க. எல்லாருக்கும் ஆல் the best. எல்லாரும் நல்லபடியா இந்த உலக சாதனையை முடிச்சுட்டு அப்புறமா பேசலாம். Okay, thank you.
அடுத்ததாக Hasna beauty parlour and tailoring institute நிறுவனத்தின் சார்பாக World Wonder Book Record C E O Missus Maheswari madam அவர்களை உங்களிடத்தில் ஒரு சில நிமிடங்கள் பேசுவதற்காக அழைக்கிறேன்.
பேசினா புரியுமா? Thank you so much. Good morning all. First எல்லாருக்கும் பெரிய வணக்கம். நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோடு இருக்கிற ஃபேமிலிக்கு மத்தியில் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிற உங்கள் ஃபேமிலிக்கும் thank you. So thank you all. So நல்லா பண்ணுங்க. இது எதுக்காகன்னு தெரியுங்களா? இந்த புக் ஆஃப் ரெக்கார்ட் எதுக்காகன்னு தெரியுங்களா? ஸோ இதில் என்ன கான்செப்ட்? ஒரு ப்ளவுஸை, ஒரு பேபி ஃப்ராகை நார்மல் நீடில் மெஷின் இல்லாமல் கையில் தைக்கிறோம் இல்லைங்களா? இதுதான் இதோட கான்செப்ட். இது பண்ண பண்ண உங்களுக்கு என்ன தோணும்? மிஷினே எவ்வளவோ பெட்டர் இல்லைங்களா? எவ்வளோ பேரோட மிஷினில் அழுக்கு துணி கிடக்கு, எவ்வளோ பேரோட மிஷினில் நிறைய ப்ராடக்ட் திங்ஸ் நிறைய கிடக்கு இல்லைங்களா? அதெல்லாம் தூசி தட்டி நீங்கள் அதையும் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம். ஸோ இது நாங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் பண்ணோம். அதை தாண்டி நாங்கள் யாராவது எடுத்து பண்ணுங்க, கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். பட் நிறைய பேர் பண்ணலை. ஸோ ஆஷா மேம் அவங்க கான்ஃபிடெண்ட்டாக நான் பண்ணுறேன் மேம்னு சொல்லி இது இவ்வளோ தூரத்துக்கு, அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஹண்ட்ரட் சொல்லியிருந்தாங்க, பட் ஹண்ட்ரட் எபோவே இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு thank you. எழுந்து நின்று கிளாப் பண்ணிக்கலாம். Thank you so much. ஏன் எழுந்து நின்று கிளாப் பண்ணணும்? கீழே இருந்து பார்த்தா எல்லாமே ஈஸி தான் இல்லைங்களா? என்ன வராங்க போகிறாங்க, எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க, டைம் ஆகுது, குழந்தைங்க, ஈஸி, ரொம்ப ஈஸி. பட் ஒரு ஸ்டேஜில் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணணும்னு சொல்லி ஓடுற அவங்களுக்காக எழுந்து நின்று கிளாப் பண்ணதில் தயக்கப்படாமல் கிளாப் பண்ண உங்கள் எல்லாருக்கும் பெரிய நன்றி. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் மகேஸ்வரி. என்னை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு சிலருக்கு. நான் ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வச்சுருக்கேன். So next next program, next next event, next next book of record நிறைய இருக்குது. உங்களில் யார் வேணாலும் எடுத்து பண்ணலாம். தயங்காம நீங்கள் எங்ககிட்ட கேட்கலாம். உங்கள் சர்டிஃபிகேட்லேயே வேர்ல்டு வண்டர்ஸ் புக் ஆஃப் ரெக்கார்டுங்கிற ஐடி இருக்கும். நீங்கள் இன்ஸ்டா, யூடியூப் எதில் தேடினாலும் கிடைக்கும். மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை வரும். நீங்கள் யார் வேணாலும் எந்த ஃபீல்டில் வேணாலும் எடுத்து பண்ணலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த பேபி ஃப்ராக் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும்னு எல்லாத்தையும் கங்க்ராட் பண்ணிக்கிறேன். Thank you so much.
முதல்ல ஆசா மேடம் பேசினாங்க, இதை கண்டக்ட் பண்ணுறவங்க. அதுக்கப்புறம் பேசினவங்க சிஇஓ வேர்ல்டு ரெக்கார்டு நடத்துகிறவங்க. பெரிய ஹாலுங்க, நிறையா க்ரௌடு, அதனால ரொம்ப நாய்ஸியாக இருக்குது. அவங்க பேசுகிறது கொஞ்சம் கிளியராக வரமாட்டேங்குது. அதனால நான் வாய்ஸே கொடுத்துக்கலான்னு தான் கொடுக்குறேன். அடுத்தடுத்து ஒவ்வொருத்தரையாக பேசுகிறதுக்கு கூப்பிடுறாங்க. ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுது. அறுபது நிமிஷத்தில் ஒரு ஃப்ராக்கு தைக்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. பார்ட்டிசிபென்ட் பண்ணின லேடிஸில் ஒரு நாலு அஞ்சு பேர் முப்பத்தஞ்சு நாற்பது நிமிஷத்துலேயே முடிச்சிட்டாங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்க்கணுன்னா லைவ் நம்ம போட்டிருக்கோம், நம்மளோட சேனலில் லைவில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்கள், அந்த பெண்களில் ஒரு நாலு அஞ்சு பேரை மேடையில் பேசுகிறதுக்காக கூப்பிட்ருக்காங்க. அதில் வந்து இந்த லேடி ரொம்ப எமோஷனல் ஆகிட்டாங்க. வீட்டை விட்டே வெளியிலேயே வரமாட்டாங்களாமா. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி நம்ம ஒரு மணி நேரத்தில் நானும் சாதிச்சிருக்கேன், சாதனை பெண்ணுன்னு பேர் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷனல் ஆகிட்டாங்க. மாதிரி எத்தனையோ பெண்கள் மனசில் இருக்கும், அவங்க சார்பில் இவங்க வந்து பேசிட்டாங்க. மேடமும் அந்த சிஇஓவும் நீங்கள் சாதிச்சிட்டிங்க, எதுக்காக கண்கலங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பேச சொன்னாங்க. இது வரைக்கும் மைக்கு கூட பிடிச்சு பேசுனதே இல்லை, எனக்கு இப்போ தைரியத்தை வந்து இந்த ஒரு நிகழ்வு எனக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எல்லா பெண்களும் என்ன மாதிரியே வெளியில் வரணும், இது மாதிரி நடக்கிற நிகழ்ச்சிகளில் எல்லாம் கலந்துக்கணும், தைரியமாக சாதிச்சு காமிக்கணும் அப்படின்னு பேசினாங்க. இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. நம்ம சேனல்லே Muhil Dhana channel. நம்ம போடுற வீடியோவோட லைவ் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கு. நீங்கள் லைவுங்கிற செக்ஷனில் போய் நீங்கள் பார்த்துக்கிடலாம். இதை நடத்துகிற ஆசா மேடம் பார்த்தீங்கன்னா ஹஸ்னா பியூட்டி பார்லர்னு சொல்லிட்டு அம்பராம்பாளையத்தில் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மாதமாக இந்த இரநூறு பேரையும் தொகுத்து அவங்களுக்கும் வந்து ஒரு மணி நேரத்தில் எப்படி கையில் ஸ்டிச் பண்ணணுங்கிறத சொல்லி கொடுத்து இப்போ எல்லாத்தையும் ஸ்டேஜ் ஏற்றிருக்காங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. அவங்களோட சேர்ந்து அவங்களோட ஸ்டாஃப்ஸ் மூணு பேரும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருந்து இதை நடத்திட்டுருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து வந்து கலந்துக்கிட்ட பெண்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வமாக கலந்துக்கிட்டாங்க. ஆனால் ஏன் உள்ளூரில் இருக்கிற டெய்லரிங் தெரிஞ்ச கலைஞர்களுக்கு இதை பற்றி தெரியலை அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. சின்னதாக ஒரு வாட்ஸ்அப் குழு ஆரம்பித்து அதில் போட்டதுலேயே வந்து இரநூறு பேர் சேர்ந்துருக்காங்க. இந்த பொண்ணு பார்த்திங்கன்னா வெளியூர்லேருந்து தான் வந்திருக்காங்க. இவங்களும் வந்து ரொம்ப எமோஷனல் ஆகிட்டாங்க பேச ஆரம்பிக்கும் போதே. எல்லாம் போய் என்ன டெய்லரிங் செஞ்சு கிழிக்க போகிற அப்படின்னு கேட்டாங்களாம். அந்த இடத்துல நான் வந்து இந்த மாதிரி ஒரு சாதனை பெண்ணுங்கிற அவார்டு அண்ட் ரிவார்ட் கொண்டு காட்ட போகிறேன், நான் அதுக்காகவே இதில் வந்து ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னு பேசினாங்க. டெய்லரிங் அப்படின்னாலே என்னமோ ரொம்ப கேவலமாக நினைக்கிறவங்க மத்தியில் இந்த மாதிரி டெய்லரிங் துறையிலும் நல்லா சாதனை செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இது. தைக்கிறது யார் வேணாலும் தைச்சிடலாம். நம்ம கையில் மெஷின் தையலே போட்டு அறுபது நிமிஷத்தில் ஒரு கவுன் தைக்கணும் அப்படிங்கிறது ஒரு சாதனை தான். இந்த சாதனையும் நம்ம செஞ்சு காட்டியாச்சு. இப்போ வந்து அறுபது நிமிஷத்தில் தைச்ச கவுனை ஆசா மேடம் கிட்ட காட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதில் முக்கியமான ஒரு நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்க கிட்டத்தட்ட பத்து பேர் கலந்துட்டாங்க. அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இது. அடுத்ததாக இதை நடத்தி கொடுத்த ஆசா மேடம்க்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க சிஇஓ மேடம். அவங்க ஸ்டாஃப்ஸோட ரெண்டு குழந்தைங்க அவங்களும் கலந்துட்டாங்க. ஒன் ஹவரில் முடிச்சு கொடுத்துட்டாங்க. அடுத்ததான் இதை நடத்தி கொடுத்த ஆசா மேடமை டிவி சேனல்ஸ் எல்லாம் பேட்டி எடுக்கிறாங்க. பெரிய டிவி சேனல் அத்தனையும் பேட்டி எடுத்திருக்காங்க. ஆனால் நம்ம சேனல் மட்டும்தான் லைவ் போட்டிருக்கு. அடுத்ததான் இதில் கலந்துட்டவங்க அத்தனை பேர்த்துக்கும் சர்டிஃபிகேட் மெடல் கொடுக்குறாங்க. இதுக்கு வந்திருந்த சிறப்பு விருந்தினர் கையில் வச்சு நம்ம சர்டிஃபிகேட்டு மெடலு எல்லாம் கொடுக்குறாங்க. இதில் கலந்துட்டு எல்லாரும் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. இதில் முக்கியமாக அந்த கலந்துட்ட குட்டீஸு அவங்களையும் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இதில் இன்னொரு மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசானவங்க கூட ரெண்டு மூணு பேர் கலந்துருக்காங்க. அதில் ஒருத்தங்களுக்கு வந்து தனக்கு எழுபது வயசு பக்கம் ஆயிடுச்சு, நான் ரொம்ப ஆர்வமாக இதில் கலந்துருக்கேன், அவங்க தான் இது. அவங்க கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷத்துலேயே டிசைனெல்லாம் வச்சு அந்த கவுன் வந்து தைச்சிட்டாங்க. அவங்க வந்து தினமும் ஆசா மேடமோட டெய்லரிங் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து தான் தைச்ச அந்த கவுனை வந்து காட்டிட்டு போவாங்களாமா. அவ்வளோ ஆர்வமாக கற்றுக்கிட்டாங்க. இதில் கலந்துக்கிட்ட அனைவரும் ஆசா மேடம் கையில் அந்த கவுனை கொடுத்து ஃபோட்டோ எடுக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக எல்லாம் கொடுத்து எடுத்துகிட்டு இருக்காங்க.
காலையில் பத்து மணிக்கு பக்கம் ஆரம்பித்தது, ஒரு மணி வரைக்கும் எந்த சலசலப்பும் இல்லாமல் நல்லபடியாக நடந்தது. இது அத்தனையும் நம்ம சேனலில் லைவ் போட்டிருக்கோம். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டெய்லரிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நிறைய பேர் இதில் பார்த்துருக்காங்க. புதுசாக இந்த சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் நீங்கள் லைவில் வந்து போட்டிருக்கிறத மிஸ் பண்ணாமல் பாருங்கள். போல் தனித்தனியாக கவுனை காட்டுறதுக்கு பதிலாக இரநூறு பேரும் சேர்ந்து ஒரு ஹார்ட் ஷேப்பில் நின்னாங்க. அதை நம்ம வந்து வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம். சாதனை பெண்கள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம சேனலில் ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம். அதோட தொகுப்பு தான் இது. பாருங்கள், ஒவ்வொருத்தரும் எக்ஸ்ட்ரா டிசைன்ஸ் எல்லாம் செஞ்சு தைச்சிருக்காங்க. ஒரு மணி நேரத்தில் கையில் தைச்ச கவுனில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக லேஸு இந்த மாதிரி ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இதை நம்ம தூரத்துலேருந்து எடுக்கும்போது ஹார்ட் ஷேப்பில் அத்தனை பேர் கையிலையும் பிங்க் கலரில் சின்னதாக ஒரு கவுன் வச்சுக்கிட்டு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இந்த நிகழ்ச்சியோட தொகுப்பும் நம்ம ஷார்ட்ஸில் வந்து நம்ம போட்டிருக்கோம் முதல்லையே. இதில் கலந்துட்டு சாதனை பெண்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ எடுக்கிறதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக ஒத்துழைச்சாங்க, அதுக்கும் ஒரு நன்றி. நம்மளும் அவார்டு சர்டிஃபிகேட்டு வாங்கிறது பார்த்துக்கலாங்க. எங்கள் சாரோட கையால் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு ஆசா மேடம் கையில் வந்து மெடல் வாங்கியாச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த சாதனை பெண்களில் ஒருத்தி அப்படிங்கிறதுக்கு. கடைசியாக எல்லோரும் குரூப் ஃபோட்டோ அந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்கிறாங்க. இப்போ அனைவரும் மெடல் வாங்குகிற தொகுப்பு ஒரு சின்ன வீடியோவாக இது கூட இணைச்சிருக்கேன். எல்லாருக்கும் மெடல் கொடுக்குற நிகழ்வு நடந்துகிட்ருக்கு. இது முடிஞ்சதும் ஆசா மேடம் வந்து எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிக்கிறதுக்காக பேசுகிறதுக்கு வந்திருக்காங்க. இத்தனை வேலையிலையும் யாரையும் மறக்காமல் ஒவ்வொருத்தரையாக மென்ஷன் பண்ணி நன்றி தெரிவிச்சுக்கிறாங்க. இது வரைக்கும் வந்து கலந்துக்கிட்ட மகளிருக்கும், ரொம்ப தூரத்துலேருந்து வந்த கலந்துக்கிட்ட மகளிருக்கும், செண்பகம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு மற்றும் கலந்துக்கிட்ட எல்லா விஐபிஸ்க்கும் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சிட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தது அவரோட ஹஸ்பண்ட் தான், அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சிட்டாங்க. அவங்களோட நன்றியுரை முடிஞ்சதும் ஒவ்வொரு விஐபிஸாக பேசுகிறதுக்கு கூப்பிடுறாங்க. இப்போ நம்ம சாரு நாகராஜன் சாரு முதல்ல வந்து பேசுகிறாங்க.
நாகராஜன் சார் அவர்களை ஒரு வார்த்தை.
மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக கலந்து கொண்டு சாலையில் இருக்கக்கூடிய சாதனைகளை இங்கே நிகழ்த்தியிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இது ஒரு பெரிய சாதனை. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாகத்தான் மேடம் அவர்கள் என்னை போனில் அணுகினார்கள். அதுக்கு காரணம் திருமதி தனலட்சுமி அவர்கள் இங்கே இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க சார், நீங்களும் கலந்துக்கணும் அப்படின்னாங்க. நான் கூட சொன்னேன், சரி நம்ம என்ன நம்மளுடைய பார்ட்டிசிபேஷன் என்னவா இருக்க போகுது அப்படின்னு நினச்சேன். திருமதி ஆயிஷா அவர்கள் ஒரு பெரிய சாதனை இன்னைக்கு நிகழ்த்திருக்காங்க. அந்த வகையில் அவங்களுக்கு இந்த நேரத்தில் அனைவரும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் கைத்தட்டி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இது ஒரு சாதாரண சாதனை அல்ல. ஏன்னா அவர்கள் அத்தனை பேர், நான் கூட பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய டெய்லரிங் மிஷினை மட்டும்தான் அப்படின்னு நினச்சேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்தையும் ஒருங்கிணைந்து இங்கே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய சாதனை. அவங்களுடைய சாதனையை வந்து இன்னும் வந்து இன்னும் இதோடு நிற்காம வரக்கூடிய காலங்களில் இன்னும் பெரிய லெவலில் நம்ம இங்கே கின்னஸ் அந்த சாதனைக்காக சான்றிதழுக்கு வழங்கியிருக்கக்கூடிய மேடம் அவர் சொன்னாங்க, இது சின்ன சாதனை இல்லைங்க, இன்னும் பெரிய லெவலில் அவங்க கொண்டு வரதுக்காக நான் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். ஏன்னா கடந்த வாரம் வாரம் தான் நாங்கள் மகாலிங்கம் பொறியியல் தொழில்நுட்ப கல்லூரியில் ஒரு இருபத்தி ஐயாயிரம் ஈபால் அது ஒரு கின்னஸ்க்காக பண்ணோம். ஸோ அந்த ப்ரோக்ராமை நாங்கள் என்ன பண்ணோங்கிறது எங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இருந்தது. ஸோ அதே மாதிரி தான் இங்கே ஒரு கின்னஸ் ரெக்கார்டுக்காக உலக சாதனைக்காக அவங்க சிறப்பாக செய்திருக்காங்க. அந்த வகையில் அவர்களை பாராட்டி எனக்கு இந்த வாய்ப்பு அளித்தமைக்காக நன்றி கூறி இங்கே பார்ட்டிசிபேட் பண்ண அத்தனை பேருக்கும் நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக பீப்புள் ரைட்ஸ் ப்ரொடெக்ஷன் ஆர்கனைசேஷனுடைய general secretary advocate mister Ravi sir அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு.
மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக இந்த உலக சாதனை நிகழ்த்திய எங்களுடைய அன்பு இதயங்களுக்கு மீண்டும் மீண்டும் மனதார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த சாதனைக்கு உறுதுணையாக இருந்த இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெய்லரிங் அந்த இன்ஸ்டிடியூட் நிறுவனத்திற்கும் வேர்ல்டு வண்டர் கின்னஸ் ரெக்கார்டு நிறுவனத்திற்கும் எங்களுடைய மக்கள் உரிமை பாதுகாப்பு சார்பாக மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களை ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி எங்களை மேடம் வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணாங்க. சார், நாங்கள் இந்த மாதிரி பண்ணுறோம், நீங்களாம் கண்டிப்பாக கலந்துக்கணும்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா வாழ்க்கையில் வந்து ரெண்டே விஷயம்தான். நம்முடைய வாழ்க்கையில் எடுத்துக்கோங்க, பிறப்பு இறப்பு. இந்த பிறப்பு இறப்புக்கு நடுவில் எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ மகிழ்ச்சிகள் கடந்து வர போகிறோம். ஆனால் நீங்கள் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், பிறப்பு உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், ஆனால் அந்த இறப்பு இந்த உலகம் உங்களை பாராட்ட வேண்டும். எப்படி தெரியுமா? நீங்க செய்த அந்த சாதனைகளும் நீங்க செஞ்ச அந்த புண்ணியங்களும் தான். ஏன்னா இன்னைக்கு இத்தனை பேர் இருக்கீங்கன்னா இது உலகம் பேசும், இந்த வரலாறு உங்களை கண்டிப்பாக பாராட்டும். இந்த இடத்துல இருந்த அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களுடைய மக்கள் உரிமை பாதுகாப்பு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். சாதிக்க பிறந்த எத்தனையோ உள்ளங்கள் இன்னும் தேடிட்டு இருக்காங்க. இவங்களை போல நல்ல உள்ளங்களை தேடி கண்டுபிடிச்சு சாதிக்க வைத்த அஹ், இத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், அதே போல இந்த சாதனை என்பது எளிதானதல்ல. நம்ம வீட்டில் உட்கார்ந்து கண்டிப்பாக கிடைக்காது. இதை தாண்டி வெளியே வரணும். இந்த உலகத்தில் நம்மளால் சாதிக்க முடியும், நாம் கண்டிப்பாக சாதிப்போங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆள் ஆளுமை நமக்கு வரணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி விழாக்கள் வந்து மக்கள் உரிமை பாதுகாப்பு கண்டிப்பாக கலந்துக்குது. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா, நாங்கள் லாஸ்ட் இயர் பண்ணோம் சங்கமம் சொல்லிட்டு ஒரு விழா. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு குழந்தைகள், பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படித்த மாணவ மாணவிகளுக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல் படித்த அத்தனை மாணவர்கள் தேடி கண்டுபிடிச்சு ஒரு இடத்துக்கு வர வச்சு அவங்க பாராட்டு சான்றிதழும் சர்டிஃபிகேட் நாங்கள் கொடுத்தோம். அது மட்டும் இல்லை, அவங்க ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் மரக்கன்றுகள் கொடுத்து உங்கள் வீட்டில் வளர்த்துருவாங்க, இன்னைக்கு வரைக்கும் நல்லா வளர்த்துருவாங்கிறது ஒவ்வொருத்தரும் எங்களை கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் நாங்கள் இதை செய்யணும்னா, அ- நம்முடைய இந்த குழந்தைகளுடைய படிப்பும் கல்வியும் மருத்துவம் இன்னைக்கு இன்றியமையாத வாழ்க்கையாக மாறிட்டு இருக்கு. இதை நீங்கள் எல்லாரும் எடுத்து கையில் எடுத்து கண்டிப்பாக சிறப்பாக செய்யணுங்கிறத இந்த நேரம் தெரிவித்து, எங்களோட வரக்கூடிய அத்தனை பெரியவர்களுக்கும் ஆண்டவர்கள் சான்றோர்கள் சிறப்பு விருந்தினர் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் மக்கள் உரிமை பாதுகாப்பு சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்து, வாய்ப்பு உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இப்போ அந்த சீஃப் கெஸ்ட்டு ஆசா மேடமோட ஹஸ்பண்டுக்கு பொன்னாடை போத்துறாங்க. அடுத்ததாக இதை நடத்தின சிஇஓ மகேஸ்வரி மேடத்துக்கு பொன்னாடை போத்துறாங்க. அடுத்ததாக செண்பகம் ஸ்கூல் பிரின்ஸிபல் பேசுகிறாங்க. செண்பகம் ஸ்கூல் பிரின்ஸிபலுக்கு பொன்னாடை போத்துறாங்க.
ஸ்கூலுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அடுத்ததாக விஐபிஸில் அம்பராம்பாளையம் ஆல்வா ஹாஸ்பிட்டல் டாக்டர் வந்து பேசுகிறாங்க. பேசும்போது நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ஒரு சின்ன கிராமம் மாதிரி இருக்கிற அம்பராம்பாளையங்கிற இடத்துல ஒரு பியூட்டி பார்லரும் டெய்லரிங் நடத்துகிற ஆஷா வந்து இவ்வளோ இரநூறு பெண்களை ஒன்றா திரட்டி இந்த மாதிரி ஒரு சாதனை நிகழ்வு நிகழ்த்தியது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது அப்படின்னு பேசினார். கலந்துக்கிட்ட எல்லாத்துக்கும் நன்றி சொன்னார். எல்லாத்தையும் வாழ்த்தி பேசிய டாக்டருக்கு பொன்னாடை அணிவிக்கிறாங்க. அடுத்ததாக மிக மிக முக்கியமான ஒரு V I P Pollachi general Selvaraj sir அவங்க.
பார்லர் அண்ட் டெய்லரிங் நிறுவனமும் உலக அதிசய சாதனை புத்தகம் வழங்குகின்ற நிறுவனமும் இணைந்து பெண்களுக்கான அறுபது நிமிடத்தில் அம்பர்லா கவுன் கையில் தைத்து உலக சாதனை படைக்கின்ற இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சிக்கு எங்களையும் இங்கே அழைத்திருக்கிற அந்த உலக சாதனை நிறுவனத்திற்கும் இந்த பியூட்டி பார்லர் அண்ட் டெய்லரிங் நிறுவனத்திற்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தனை பெண்கள் ஓரிடத்திலே கூடுவது என்பது பெரிய விஷயம்தான். அதிலும் தொழில் ரீதியாக இங்கே அந்த சாதனையை படைப்பதற்கு, உலக சாதனை படைப்பதற்கு இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். அப்படி வருகை தந்திருக்கிற உங்களுக்கு பரிசுகளை வழங்குவதற்கு வருகை தந்திருக்கிற உலக அதிசய சாதனை புத்தகத்தின் அந்த நிறுவனத்தின் தலைவர் அருமை சகோதரி மகேஸ்வரி அவர்களே, அருமை சகோதரர் மோகன்ராஜ் அவர்களே, சுரேஷ் அவர்களே, சாய்ராம் அவர்களே, இந்த சிறப்பான ஏற்பாடு செய்திருக்கிற அன்பு சகோதரி ஆயிஷா பானு அவர்களே, சகோதரி ராணி அவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கிற சிறப்பு அழைப்பாளர்களே, கோவையிலே இருந்தும் மற்ற பகுதியிலே இருந்தும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள் வழக்கறிஞர்கள் மற்றும் பலரும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் ஆண்களின் எல்லா நிகழ்ச்சிகளிலும் எல்லா உறவுகளிலும் நிலைத்து நிற்பவர்கள் பெண்கள். அது ஒரு கவிஞர் எழுதியிருக்கிறார், அன்பை பொழியும் அன்னையாகவும், அறிவை பெருக்கும் ஆசிரியையாகவும், அக்கறை செலுத்தும் சகோதரியாகவும், தோழமை காட்டும் தோழியாகவும், மனதோடு கரைந்துவிட்ட மனைவியாகவும், மகிழ்ச்சியை நிறைக்கும் மகளாகவும், தந்தையான பிறகும் நம்மை குழந்தையாக பார்க்கும் பாட்டியாகவும், ஆண்களை சுற்றி பல பருவங்களிலும் நிறைந்திருக்கும் பெண்களே, உங்களை போற்றுகிறோம், வணங்குகிறோம். இங்கே உங்களை பார்க்கின்ற நேரத்திலே எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. பாரதிதாசன், பாரதி பாரதிதாசன், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, நான் சார்ந்திருக்கிற இயக்கத்தினுடைய தலைவர் டாக்டர் கலைஞர், இன்றைய முதல்வராக இருக்கிற மு க ஸ்டாலின், அத்துணை பேருமே பெண்களுடைய வளர்ச்சியை முன்னிறுத்தித்தான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். பெண்களுக்காக அவர்களுடைய உரிமையை பெற்றுத் தருவதற்காக எத்தனையோ முயற்சிகளை அவர்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பெண்களால் இயலாத காரியங்கள் எதுவுமே இல்லை. ஒரு காலத்திலே அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொல்லி தம் பெண்களையெல்லாம் படிக்காமல் வீட்டிலேயே முடக்கி வைத்த காலமெல்லாம் இருக்கிறது. அதையும் மீறி ஒரு காலம் பெண்கள் மேல் சட்டை அணியக்கூடாது என்கின்ற காலமும் ஒரு ஒரு காலம் இருந்தது. அப்படி இருந்த காலத்திலே அதற்கு வரியும் போட்ட அந்த சரித்திரமெல்லாம் இந்த உலகத்திலே, தமிழகத்திலே நடந்து தான் இருந்தது. அதையெல்லாம் தகர்த்தெறிவதற்காக நான் சொன்ன மேற்சொன்ன பெரியவர்களெல்லாம் பாடுபட்டு உங்களுக்கு அந்த சுதந்திரத்தை பெற்று தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அறுபது நிமிடத்திலே ஒரு கவுனை தைக்கின்ற அந்த சாதனையை இங்கே வந்து அந்த சகோதரிகள் கேட்கும்போது முப்பது நிமிடத்திலே முடித்தவர்களெல்லாம் இங்கே இருக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். இப்படி பெண்களால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. பெண்கள் குடும்பத்தை மட்டுமல்ல, இந்த உலகத்தையே ஆள்வதற்கு தகுதி உள்ளவர்கள் தான். இந்திரா காந்தி உலகத்தை ஆண்டவர்கள் தான், ஜெயலலிதா இந்த தமிழகத்தை ஆண்டவர்கள் தான். அதே போல எத்தனையோ அரசியல் தலைவர்களே பெண்களெல்லாம் இருக்கிறார்கள். எனவே பெண்களால் முடியாத காரியம் எதுவும் இல்லை. உங்கள் முயற்சியை வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டதற்கு பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரைக்கும் பொறுமையாக என்னோடய வீடியோ தொகுப்புகளை பார்த்த சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நன்றி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை பேர்த்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.